ரசூல் சல்லா உலைவ செல்லும் அவர்கள் நாள் அல்லாவுடைய தூதர் செல்லும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி இன்னொரு இந்த உலகத்தை சந்திக்கவில்லை தூதர் அகற்றி பார்க்கிறார் மக்கள் எல்லாம் பள்ளிவாசல் சுமூக வந்திருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ் ஒரு புண்புருவோகிறார் ஏனென்று சொன்னால் தான் வருகிற நேரத்தில் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் தொழுபவர்கள் யார் என்று தேடக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அவருடைய பெரும் புரட்சி மிக்க பிரச்சாரத்தில் அல்லாஹ் வைத்த பறக்கத்தின் காரணமாக ஏராளமானவர்கள் அந்த அதிகாலை பொழுதில் அவர்கள் தூங்காமல் அல்லாவுடைய சண்டி அந்த ஆலயத்துக்கு வந்து ஜிக்கரோட இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது அபுபக்கர் சித்திக் அவர்கள் ரலியல்லாஹு பின்னாடி வருகிறார் ரசூலுல்லாஹ் கையால் சைக்கிணை பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து விட்டு கையால் சைக்கிணை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லாஹ் பல சந்திப்பு நடத்துவார்கள் அதிலே ஒரு சந்திப்பு அவர்கள் திங்கட்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லாலே சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கள் என்பார்கள் ஆயிஷா நாயகி தூரம் பாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்ன தன்னுடைய பாத்திமா ரது எல்லா பேசுவார்கள் ஃபாத்திமா ரதையெல்லாம் அவர்கள் அழுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா குலைவு செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலையுல்லான் மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுதீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாய் ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வஃாத்தானதுக்கு பிறகு ரசூல்லாவுடைய ஜனாசா மௌ வஃபாத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரதையெல்லாம் அவர்களுக்கு ஆயிஷா நாய் சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் Aich Fatima. பழமைக்கு மாற்றமாக ஜிபரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு தகப்பனுக்கு எந்த கடுமையாக

என் சகோதரன் அப்துல் ரஹ்மான் வருகிறார் ரசூல் விரல் மேலே நோக்கி இருந்தது கூரையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் ரசூலுல்லா என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் என் களத்துக்கு கீழே தான் ரசூலுல்லா இருந்தார்கள் வர வர பாரமாக கொண்டிருந்தது அல்லாவுடைய தூதர் மேலே கண்கள் மேலே சென்று கொண்டிருந்தது கையும் விரலும் கண்ணும் மேலே குத்தி கொண்டிருந்தது ரசூலுல்லா ஒரு வார்த்தை சொல்வதை நான் கேட்டேன் அல்லாஹு மஹ்ஃபிர்லி அல்லாஹு மஹ்ஃபிர்லி அல்லாஹு மஹ்ஃபிர்லி யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் இந்த உலகத்தில் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் அவர்கள் தன்னுடைய கடைசி பயணம் மேற்கொள்கிறார் இந்த உலக மக்களுக்கெல்லாம் நன்மை புரிந்த இறை தூதர் அவர்கள் என்ன வார்த்தை சொல்லுகிறார்கள் தெரியுமா ஆயிஷா அம்மா அவர்கள் காதை வைத்து கேட்கிறார்கள் அல்லாஹு நானும் நீங்களும் ஆயிரத்துக்கு பல்லாயிரம் மடங்கு கேட்க வேண்டும் யா அல்லா எங்களை மன்னித்து விடு யா அல்லா கேட்பது ரசூல் அல்லா தூதர் கேட்கிறார் மூணு தடவை கேட்டார்கள் அல்லாஹு மகபுர்லி யா அல்லா என்னை மன்னித்து விடு மன்னிப்பதுக்கு என்ன யா ரசூல் அல்லா நீங்கள் என்ன செய்தீர்கள் யா அல்லா உயர்வானவர்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லா உயர் என்னை சேர்த்து விடு யா அல்லா இந்த உலகத்திலே உயர் വോട് എത്തുവിടെ അല്ലാഹു മകരു ஆயிஷா அம்மா சொன்னார்கள் விரல் விரல் மடிந்தது மடிந்தது அந்த கண் அப்படியே நிலையாக குத்தியது ரசூலுல்லா எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள் அல்லாவுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் இன்னா இளை ஓன் ஆனால் ஆயிஷா ரோது எல்லாவன் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கிருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ராத்திரி மஷூரா அல்லாஹ் தூற்க ஒவ்வொரு தொழுவிக்கிறார்கள் நபிமார்கள் எங்கே மரணித்தார்களோ அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த மண்ணை சாப்பிடாது புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் நான் வீட்டில இருக்கிறேன் வால் சத்தம் கேட்கறது சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசி எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன்

கொடுத்தார்கள் ரசூலுல்லாவுடைய நெத்தியிலே முத்தம் கொடுத்து விட்டு சொன்னார்கள் திபுத்த ஐயவும் ஐயத்தா யா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே வாழுகிற நேரமும் மௌத்தாகிற நேரமும் நீங்கள் மனம் கமலீர்கள் யா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆகப்பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதில் போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய நல்லடியார்களே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதை விட வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளதே அல்லா எனக்கும் உங்களுக்கும் தருவான்